வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அரசியல் பயணத்தில் பயணித்த நட்பாளர்கள், பற்றாளர்கள், தலைவர்கள் அனைவரை பற்றியும் வரலாற்று பதிவுகளாக, வரலாற்று சுவடுகளாக விஏஆர் குழுவின் சார்பாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. அமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்திற்கு கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தின் சிறப்பு பார்வை. வணக்கம் இவர்ஸ். தமிழகத்தில் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் 1920ஆம் ஆண்டு சென்னை மாநகராட்சி பள்ளியில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார் சர்பெட்டி தியாகராயர் அவர்கள். மதிய உணவு திட்டத்தை சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் 1925ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தினார் சிங்காரவேலர் அவர்கள். தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 1956ஆம் ஆண்டு மதிய உணவு திட்டத்தை முழுமையாக்க விரிவுபடுத்தி முழுமையாக்க செயல்படுத்தினார் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் 1962ஆம் ஆண்டு மதிய உணவு திட்டத்தை ஆரம்ப பள்ளி முதல் உயர்நிலை பள்ளி வரை விரிவாக்கம் செய்தார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக திகழ்ந்த பொழுது சத்துணவு திட்டம் ஜூலை 1ஆம் தேதி 1982ஆம் ஆண்டு ஊரக பகுதியில் தொடங்கினார் சத்துணவு திட்டத்தை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஊரக பகுதியில் சத்துணவு திட்டத்தை தொடங்கியதை தொடர்ந்து 15/9/1982ஆம் ஆண்டு நகர்ப்புறங்களிலும் சத்துணவு திட்டத்தை தொடங்கினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் பள்ளிக்கு வரும் நாட்கள் மட்டுமே மதிய உணவு வழங்கப்படுகிறது என்று அறிந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து நாட்களிலுமே பள்ளிகளில் மதிய உணவு வழங்கப்பட வேண்டும் என்று அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழகத்தில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் சர்பிட்டி தியாகராயர் அவர்கள், சிங்காரவேலர் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். தமிழகத்தில் முக்கியமான திட்டங்களில் கொண்டு வந்தவர்கள் வரிசையில் தமிழகத்துக்கு மிக முக்கியமான திட்டங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் கொண்டு வந்து போதிலும் மிக முக்கியமான திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வருவதற்காக அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்த பொழுது சட்டத்திட்டம் இதற்கு உகந்ததில்லை, நிதி பொருளாதாரம் போதாது என்று கூறினார்கள். சட்டத்திட்டமெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிந்ததெல்லாம் பசி மட்டும்தான், ஆகையால் இந்த திட்டத்தை நிறைவேற்றியே ஆக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இந்தியாவிலேயே முதல் முதலாக சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம் தமிழக மாநிலம். தமிழகத்தை தொடர்ந்து இந்தியா முழுவதும் 1982ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்திய சத்துணவு திட்டம் தமிழ்நாட்டில் இன்று இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் சத்துணவு திட்டம் நடைபெற்று வருகிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்ததற்காக இந்தியாவில் உள்ள அரசியல் தலைவர்கள், இந்தியாவை மாநில தலைவர், முதல்வர்கள், பிரதமர், இந்தியாவை தொடங்கி ஐநா சபை வரை பாராட்டுக்கள் தெரிவித்தனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்ததற்காக.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்ததற்காக ஐக்கிய நாடுகளும் ஐநா சபையும் இணைந்து சத்துணவு தந்த சரித்திர நாயகர் என்ற மாபெரும் பட்டத்தை பரிசினையும் வழங்கினார்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1982ஆம் ஆண்டு கொண்டு வந்த சத்துணவு திட்டம் அன்று தொடங்கி இன்று வரையிலும் தமிழகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது முழுமையாக. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் அதன் பின் வந்த முதல்வர்கள், தமிழகத்தில் முதல்வராக திகழ்ந்த அனைத்து முதல்வர்களுமே சிறப்பித்து பெருமை சேர்த்தார்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த சர்பேட்டி தியாகராயர் அவர்கள், சிங்காரவேலர் அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள், அனைத்து பெருந்தலைவர்கள் அனைவருக்குமே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த அனைவருக்கும் அனைவரது சார்பிலும் சிரம் தாழ்த்தி வணங்குவோம், வணங்குவோம், வணங்குவோம். அனைவரது சார்பிலும் வணங்கி போற்றுவோம், போற்றுவோம், சிரம் தாழ்த்தி வணங்குவோம் அனைவரையும் அனைவரது சார்பிலும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை தொடங்கி 42ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பிலும் கோடான கோடி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி பணிவன்புடன் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறோம் அனைவரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் வரலாற்று பதிவுகளுடன் சந்திக்கும் வரை அனைவரும் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு. மூட பழக்கத்தை விட்டுவிடு. காலம் மாறுது, கருத்தும் மாறுது, நாமும் மாற வேண்டும், நம்மால் நாடும் மாற வேண்டும். அறிவுக்கு வேலை கொடு, பகுத்தறிவுக்கு வேலை கொடு.